இந்த வீடியோவில் இயேசுவினுடைய கைகளில் அடிக்கப்பட்ட ஆணிகளை பற்றியும், இயேசுவுக்கு கொடுக்கப்பட்ட கசப்பான காடியை பற்றியும், இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நேரம் பற்றியும் இன்னும் பல சுவாரஸ்யமான காரியங்களையும் நாம் பார்க்க போகின்றோம். நம்முடைய Tamil Bible Network சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. இயேசுவின் மரணம் ஒரு புலன் விசாரணை என்கிற வீடியோ தொடருடைய ஐந்தாம் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். முதல் நான்கு பகுதிகளை நீங்கள் பார்க்க தவறி இருந்தால் கட்டாயமாக பாருங்கள். உங்களுக்காக அதன் லிங்குகளை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். வாங்க இன்னைக்கு நாம வீடியோக்குள்ள போகலாம். போன வீடியோல இயேசு கிறிஸ்துவ கொல்கொதா அப்படிங்கிற இடத்திற்கு சிலுவையில் அறையிறதற்காக கூட்டிட்டு போனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். கொல்கொதா அப்படின்னா மண்டை ஓடுகள் நிறைந்த இடம் அப்படின்னு அர்த்தம். இதனை கபாலஸ்தலம் அப்படின்னும் சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்துவால் சிலுவை சுமக்க முடியாத காரணத்தினால சிரேன ஊரானாகிய சீமோன் அப்படிங்கிறவரை ரோம போர்ச்சேவகர்கள் பலவந்தமாக பிடித்து அவரை சிலுவையை சுமக்க வைக்கிறாங்க. தேச துரோகிகள், கலகம் செய்தவர்கள், கொடூர குற்றம் செய்த குற்றவாளிகளுக்கு மட்டும்தான் சிலுவை மரண தண்டனையை கொடுப்பாங்க. ஆனா இங்க இயேசு கிறிஸ்து எந்த ஒரு தவறையும் செய்யாத பட்சத்திலும் அவரை சிலுவையில் அறையப்படுவதற்காக கொண்டு போறாங்க. இயேசு கிறிஸ்து பிலாத்துவினுடைய அரண்மனையிலிருந்து கொல்கொதாவை நோக்கி சென்ற அந்த வழிய வியா டோலரோசா அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு வேதனையின் பாதை என்கிற அர்த்தமும் உண்டு. ஒரு குற்றவாளியை சிலுவையில் அறைவதற்காக நான்கு போர் சேவகர்களையும் ஒரு நூற்றுக்கு அதிபதியும் ரோம அரசாங்கமானது நியமிக்கும். இவங்க குற்றவாளியினுடைய பெயர் மற்றும் அவர் செய்த குற்றம் அடங்கிய மேல் விலாசத்தை எடுத்துப்பாங்க. குற்றவாளியினுடைய முதுகுல சிலுவையினுடைய ஒரு பகுதியான குறுக்கு துணை வைத்து அவரை சுமக்க செய்வாங்க. மக்கள் கூட்டம் நிறைந்த பகுதியில பவனியாக சென்று இறுதியாக சிலுவையில் அறையப்படக்கூடிய கொல்கொதா அப்படிங்கிற இடத்திற்கு வருவாங்க. கொல்கொதா அப்படிங்கிற இடத்திற்கு இவங்க வந்ததுக்கு அப்புறம் குறுக்கு துணை சுமக்கும் குற்றவாளியை இவங்க தள்ளி விடுவாங்க. அப்படி தள்ளி விடும்போது ஏற்கனவே வாரினால் அடிக்கும்போது ஏற்பட்ட காயங்கள் கடும் வேதனையை ஏற்படுத்தும். இந்த குறுக்கு துணை பேட்டிபுலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவரை சிலுவையில் அறையும் போது சிலுவை மரத்தை தரையில் இருக்குமாறு வைத்து அதன் மீது கைதியை படுக்க வச்சு அவருடைய கைகள்லையும் கால்கள்லையும் மரத்தோடு சேர்த்து ஆணிகளை அடிப்பார்கள். அந்த மரத்தை சிலுவையில் அறையப்பட்ட கைதியோடு தரையில் தூக்கி நிறுத்துவாங்க. அப்போது சரீரம் முழுவதும் ஆணிகளின் பிடியில சிலுவை மரத்துல தொங்கும்.
இவங்க பயன்படுத்தக்கூடிய ஆணிகள் ஒவ்வொன்றும் இரும்பினால் செய்யப்பட்டதாகவும் ஐந்து முதல் ஏழு இன்ச்சுகள் நீளம் கொண்டதாகவும் இருக்கும். இவங்க மணிக்கட்டுகள்ல ஆணிகளை அடிப்பாங்க. அப்பொழுது கடும் வேதனையானது குற்றவாளிக்கு ஏற்படும். இப்படிப்பட்ட வேதனையை தான் நமக்காகவும் நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய மீறுதல்களுக்காகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சகித்தார். இப்படி ஆணிகள் அடிக்கப்பட்ட மணிக்கட்டுகளில் காணப்படும் தசை நார்களும் எலும்புகளும் சிலுவையில் அறையப்பட்ட நபருடைய எடை முழுவதையும் தாங்கும். மணிக்கட்டு பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான உணர்வு நரம்புகளும் பாதிப்பை சந்திக்கும். இது ஜீரணிக்க முடியாத வேதனையை கொடுக்கும். கால் எலும்புகளை தனியாகவோ அல்லது சேர்த்தோ ஆணிகளால அடிப்பாங்க. சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல நாம பார்க்கக்கூடிய தீர்க்க தரிசன வார்த்தைகளாகிய என் கைகளையும் என் கால்களையும் உருவ குத்தினார்கள் என்கிற வார்த்தைகள் இதில் நிறைவேறியது. பொதுவாக குற்றவாளியை சிலுவையில் அறைவதற்கு முன்பாக, ஆணிகளால் அடிப்பதற்கு முன்பாக அவர்களுக்கு வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க. இதனை காடி அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளை போளம் என்பது கசப்பான ஒரு பொருள். இதனை மிர் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. இயேசு திராட்சை ரசத்தை ருசி பார்த்தாலும் கூட அதை குடிக்க அவருக்கு மனமில்லாமல் இருந்தது. இந்த வெள்ளை போளத்தின் கசப்பானது பாவத்தின் கசப்பான தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த வெள்ளை போளம் கலந்த திராட்சை ரசத்தை குடிக்கும்போது உணர்வுகள் மட்டுப்படும், வலி குறைவாக இருக்கும். அதனால் இயேசு இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. இது ஒரு வலி நிவாரணையாகவும் போதைப் பொருளாகவும் இருந்தது. நம்முடைய பாவங்களை முழு சுய நினைவோடு அவர் தாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் அதை பருகவில்லை. வேதனையை தணிக்கக்கூடிய மருந்தை அவர் விரும்பவில்லை. பிதாவின் சித்தத்திற்கு அவர் தன்னையே விட்டு கொடுத்தார். கசப்பான காடியை ஒரு கணம் ருசி பார்த்து இரட்சிப்பின் இனிமையை நாம் எப்போதும் ருசிக்குமாறு செய்தார். குற்றவாளிகள் பொதுவாக வெள்ளை போளம் கலந்த இந்த திராட்சை ரசத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி ஏற்றுக்கொள்வதால் அவர்களுக்கு ஆணிகளால் அடிக்கப்படும் போது ஏற்படும் வேதனையானது குறையும். சிலுவையில் அவர்கள் தொங்கும் போது ஏற்படும் வேதனைகளும் குறையும். ஆனால் இயேசு அவ்வாறாக செய்யாமல் தன்னுடைய காயங்களால் ஏற்படும் வேதனையை அவர் சகிக்க ஆயத்தமாயிருந்தார். ஆணிகளினால் இயேசுவினுடைய கைகளையும் கால்களையும் அடித்த பின்பாக அவருடைய சிலுவை மரத்தை நேராக நிறுத்துகிறார்கள். அவருடனே கூட இரண்டு குற்றவாளிகளை வலதுபுறம் ஒன்றாகவும் இடதுபுறம் ஒன்றாகவும் சிலுவையில் அறைகிறார்கள்.
இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பாக அவருடைய வஸ்திரங்களையும் அங்கியையும் ரோம போர்ச்சேவகர்கள் தங்களுக்குள்ளே பங்கிடுகிறார்கள். இப்படி சிலுவையில் அறையப்படக்கூடிய குற்றவாளியினுடைய பொருட்களையும் உடைமைகளையும் எடுத்துக்கொள்வது ரோம போர்ச்சேவகர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலியாக கருதப்பட்டது. என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போடுகிறார்கள் என்று சங்கீதம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள தீர்க்க தரிசனம் இந்த இடத்தில் நிறைவேறுவதை நம்மால் காண முடிகிறது. இயேசுவினுடைய அங்கி மேலிருந்து கீழே வரைக்கும் தையல் இல்லாம நெய்யப்பட்டிருந்ததா இருந்தது. அந்த நாட்கள்ல இந்த மாதிரியான ஒரு உடை அதிகப்படியான விலை மதிப்புள்ளது. அதனால ரோம போர் சேவகர்கள் அதை கிழிக்காம சீட்டு போட்டு எடுத்துக்கிறாங்க. இயேசுவினுடைய உடைகளை அவருடைய தாய் முன்பாகவும் அவரை மிகவும் நேசித்தவர்கள் முன்பாகவும் செய்யறாங்க. இப்படி செய்து இயேசுவை அவமானப்படுத்த முயற்சி பண்றாங்க. இயேசுவை அவருடைய சிலுவையோடு கூட நேராக நிறுத்திய பின்பாக அந்த வழியாக சென்ற வழிப்போக்கர்கள், பிரதான ஆசாரியன், வேதபாரகன், அவருடன் சேர்ந்து அறையப்பட்ட கள்ளர்கள் என எல்லாருமே இயேசுவை ஏளனம் செய்றாங்க. அவங்க என்ன சொல்லி ஏளனம் பண்றாங்க அப்படின்னா, தேவாலயத்தை இடித்து மூன்று நாளைக்குள்ளே கட்டுகிறவனே, உன்னை நீயே ரட்சித்துக்கொள், நீ தேவனுடைய குமாரன் ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வா அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களை ரட்சித்தான், தன்னைத்தான் ரட்சிக்க திராணி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட வண்ணமாகவே தன்னுடைய கடைசி ஏழு வார்த்தைகளையும் சொல்றாரு. அவருடைய கடைசி ஏழு வார்த்தைகளும் மிகவும் சுருக்கமாக இருந்தது. அதற்கான காரணத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். இயேசு சிலுவையில் அறையப்படும் போது மிகவும் சோர்வாக காணப்பட்டிருக்க கூடும். அவரை ஏற்கனவே வாரினால அடிச்சிருக்கிறாங்க. அவருடைய கைகள்லையும் கால்களையும் ஆணிகளை அடித்திருக்கிறாங்க. அவருடைய தலையில முட்கிரீடத்தை வைத்திருக்கிறாங்க. அவர் கடைசியாக தண்ணீர் குடித்து ரொம்ப நேரம் ஆகிறது. அவருடைய உடலிலிருந்து இரத்தமானது காயங்களின் வழியாக வெளியேறி கொண்டிருக்கிறது. இயேசு சுவாசிப்பதற்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. ஒவ்வொரு முறையும் அவர் காற்றை சுவாசிப்பதற்கு தன்னுடைய உடலை மேலாக உயர்த்த வேண்டும். மேலாக உயர்த்தும் போது ஆணிகள் பாய்ந்த கைகளிலும் கால்களிலும் கடும் வேதனையானது ஏற்படும். முட்டிகளில் வேதனை ஏற்படும். இதன் காரணமாக தான் இயேசு தன்னுடைய கடைசி ஏழு வார்த்தைகளையும் மிகவும் சுருக்கமானதாகவும் வல்லமை உள்ளதாகவும் சொல்றாரு. இயேசு தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் உவமைகள் வாயிலாகவும் பிரசங்கங்கள் வாயிலாகவும் மக்களை போதித்தாரு. ஆனா இப்போ மிகவும் சுருக்கமாகவே அவருடைய வார்த்தைகள் காணப்படுது. இயேசு சிலுவையில் அறையப்படும் போது காலை ஒன்பது மணி இருந்திருக்கும். மதியம் மூன்று மணி வரைக்கும் அவர் சிலுவையில தொங்குறாரு. தன்னுடைய பாவங்களுக்காக அவர் தண்டனையை அனுபவிக்காமல் உலக மக்களாகிய நம்முடைய பாவங்களுக்காக தண்டனையை அனுபவிக்கிறாரு. இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன முதல் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்பதுதான். இங்கு மன்னியும் என்பதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ள கிரேக்க வார்த்தை அஃபியமி என்பதாகும். அஃபியமி என்னும் வார்த்தைக்கு விட்டுவிடுதல், மன்னித்தல், அனுமதித்தல் போன்ற அர்த்தங்கள் உண்டு. இயேசு தன்னுடைய நற்குணமாகிய அன்பை தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்ததன் மூலம் வெளிப்படுத்தினார். ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றினார். அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டார். துன்பத்திலும் பிறரை மன்னிக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக இருந்தார். தன்னை சிலுவையில் அறைந்தவர்களையும் தன் கைகளையும் கால்களையும் ஆணிகளால் அடித்தவர்களையும் தன்னுடைய முதுகை வாரினால் அடித்தவர்களையும் அவர் மன்னித்தார். இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்பதுதான். இயேசுவோடு கூட இரண்டு கள்ளர்களும் சிலுவையில் அறையப்பட்டார்கள். இரண்டு பேரும் குற்றவாளிகளாக மரணத்திற்கு பாத்திரவான்களாய் இருந்தார்கள். இருந்த போதிலும் இரண்டு கள்ளர்களும் இயேசுவை நிந்தித்து கொண்டிருந்தார்கள். சிறிது நேரம் கழித்து ஒரு கள்ளன் மனம் வருந்தினான். இயேசுவை நோக்கி மன்னிப்புக்காக கெஞ்சினான், மனம் திருந்தினான். அதனால் அவனை பார்த்து, நீ என்னுடனே கூட இன்றைக்கு பரதீசில் இருப்பாய் என்று இயேசு கூறினார். மத்தேயு மற்றும் மார்க்கு புஸ்தகங்களில் கள்ளர்கள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான கிரேக்க வார்த்தை லேஸ்டேஸ் என்பதாகும். லேஸ்டேஸ் என்றால் கொள்ளைக்காரர்கள், மிரட்டி பணம் பறிக்கும் நபர்கள், திருடும் நபர்கள் என்று அர்த்தமாகும். லூக்கா புஸ்தகத்தில் குற்றவாளிகள் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கான கிரேக்க வார்த்தை காகர்கூஸ் என்பதாகும். இதற்கு குற்றம் செய்யும் தொழிலை கொண்டவன் என்பது அர்த்தமாகும். இந்த இரண்டாம் வார்த்தை விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட்ட கள்ளனுடைய வாழ்க்கையை சொல்கிறது. நித்திய ஜீவனை பற்றிய இயேசுவின் அதிகாரத்தை இது வெளிப்படுத்துகின்றது. இது ஒரு நம்பிக்கையின் வார்த்தையாக இருக்கின்றது. இந்த இரண்டாம் வார்த்தையில் சொல்லப்பட்டுள்ள பரதீசில் இருப்பாய் என்பதற்கான கிரேக்க வார்த்தை பரதீசோஸ் என்பதாகும். அதற்கு பூங்கா, நீதிமான்களின் தங்குமிடம் அல்லது மகிழ்ச்சியின் இடம் என்பது பொருளாகும். இயேசுவோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட இரண்டு கள்ளர்களுடைய பெயரையும் வேதாகமம் குறிப்பிடவில்லை. இருந்தாலும் கூட தள்ளுபடி ஆகமமான காஸ்பல் ஆஃப் நிக்கோதெமஸ், நிக்கோதெமுவின் நற்செய்தி நூலில் இவர்களின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசுவினுடைய வலது புறத்தில் அறையப்பட்ட திருடனின் பெயர் டிஸ்மாஸ் என்பதாகும். இயேசுவினுடைய இடது புறத்தில் அறையப்பட்ட திருடனுடைய பெயர் கெஸ்டாஸ் என்பதாகும்.
இந்த புலன் விசாரணையை நாம் அடுத்த வீடியோவிலும் தொடரலாம். நம்முடைய சேனலை உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கற்றுக்கொண்ட காரியங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றோம். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.